தமிழகத்தில் ஆளும் திமுக மீது மக்களுக்கு பெரும் அதிருப்தி நிலவி வருவது திருப்புவனம் லாக்அப் மரணத்திலிருந்தே வெளிப்படையாக தெரிந்தது. இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் எடுத்த சர்வே மூலம் திமுகவிற்கு பெரும் அதிர்ச்சி கிடைத்திருக்கிறது. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்த காரணத்தினால் கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. அதே நேரத்தில் இந்த முறை திமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் வட தமிழகம், குறிப்பாக பாமக வலுவாக இருக்கும் தொகுதிகளை மேற்கோள் காட்டி அங்கு பாமக அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்தால் நிச்சயம் திமுகவிற்கு பின்னடைவு என விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். இதனையடுத்து பாமக கூட்டணியில் சேர்க்கலாம் என கணக்கு போடப்பட்டது. ஆனால் அவற்றிற்கு முதல் நாளே திருமாவளவன் கேட் போட்டு விட்டார். பாமக இடம்பெறும் கூட்டணியில் விசிக இருக்காது என தெளிவாக கூறிவிட்டார். இந்த சூழலில்தான் பாமகவை உடைக்கவும் ஒரு அணி மீது மற்றொரு அணி வெறுப்பு அடையவும் பாமகவின் நிரந்தர ஓட்டு வங்கி ஐந்து சதவிகிதம் முழுமையாக உடைக்க திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்காக சிங்கப்பூரை சேர்ந்த பிரபல நிறுவனம் ஒன்று இயங்கி வருவதாகவும் அதன் அடிப்படையில் தான் சவுக்கு சங்கர் போன்றவர்கள் அன்புமணி மீது சேற்றை வாரி இறைப்பதாகவும் கூறப்படுகிறது. தொண்டர்கள் நிர்வாகிகள் ஒற்றுமையாக இருப்பதால் இப்போது அனுதாப அலையை கையில் எடுத்திருக்கிறார்களா? குறிப்பாக சவுக்கு சங்கர் ராமதாஸ் வீட்டில் ஒட்டு கேட்பு கருவியை வைத்து வேறு ஒரு நபர் உளவு பார்த்ததாக மறைமுகமாக அன்புமணி மீது குற்றம் சுமத்தியது உண்மையில் மிகப்பெரிய வேதனையை பாமக தொண்டர்களுக்கு உருவாக்கி இருக்கிறது. தொண்டர்கள் பலரும் சவுக்கு சங்கர் போன்ற மூன்றாம் தர புரோக்கர் கூறுவதை கேட்கலாமா என்று இவர் வாழ்த்தி பேசுவார், அப்படியே மறுநாள் மாற்றி பேசுவார். தந்தை மகன் இடையே நடைபெறும் போராட்டத்தை இப்படி ஊதி பெரிதாக்கலாமா என கடுமையாக பதிலடி கொடுத்து வருகிறார்கள். இது ஒரு புறம் என்றால் ஒரு பாமக அதிமுக கூட்டணிக்கும் மற்றொரு பாமக விஜய் பக்கமும் செல்வது போன்ற நரேட்டிவ் செட் செய்து வருகிறார்களாம். இதன் மூலம் பாமக வாக்கு பிரியும், அந்த தொகுதியில் எளிதில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என கணக்கு போட்டு வேலை தீவிரமாக நடைபெற்று வருகிறதா. இவற்றிற்கு மட்டும் அறுபது கோடி வரை பணத்தை செலவு செய்ய இருக்கிறார்களாம். மொத்தத்தில் தந்தை மகன் மோதலில் புழுதியை வாரி இறைத்து சந்தோஷம் அடையும் சவுக்கு போன்ற நபர்களை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது நேற்றைய நிகழ்வுகள்.